Swasi Health Spot viewers அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Dr.Nivetha, Siddha physician, Swasi natural cure hospital, Chennai. நாம் இப்போ பார்க்க போகிறது என்னென்னா மைக்ரேன், அதாவது ஒற்றை தலைவலி. இந்த ஒற்றை தலைவலி வந்துட்டு பல வருடங்களாக சில பேர் இல்லை பல பேரே ரொம்ப அவதிப்பட்டு தான் வந்துட்டுருக்காங்க. இது ஏன் வருது, எதனால் வருது, இது வந்தால் நம்ம எப்படியெல்லாம் சரி பண்ணலாம், இது வந்தால் என்னென்ன குறிகுணங்கள் எல்லாமே காட்டும்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் நம்ம எக்ஸ்ப்ளனேஷன் விரிவாக வந்துட்டு நம்ம பார்க்கலாம். சரிங்களா? இப்போ வீடியோக்குள்ளே போகலாம், கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. இந்த மைக்ரைன்னா நீங்கள் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம உடம்புல ஏற்படும் சில மாற்றங்கள் தான் சொல்லிட்டு மைக்ரைன்னு சொல்லுவோம். இது தீவிரமான தலைவலி, சரிங்களா? தலைவலி, குமட்டல், வாந்தி எல்லாமே வந்துட்டு இருக்கும். சில பேர் இது மைக்ரைன்னு தெரியாமலே எனக்கு சும்மா தலைவலி, இது குமட்டுற மாதிரி இருக்குது, மோஷன் வந்துட்டு போயிட்டே இருக்குது, அந்த மாதிரி கண்டிஷன்ஸ் சில பேருக்கெல்லாம் வரும். இது யாரெல்லாம் ரொம்ப பாதிக்கப்படும்னு கேட்டிங்கன்னா, ஆண்களை விட பெண்களுக்கு ரொம்பவே வந்துட்டு பாதிப்படையும். சரிங்களா? இது வந்துட்டு ஏன்னு கேட்டிங்கன்னா, நம்ம பிரெயினில் வந்துட்டு செரோட்டோனின் என்ற ஹார்மோன் வந்துட்டு மாறுபடுவதே இதற்கான அறிகுறிகள். மைக்ரைன் வந்துட்டு மைக்ரைனே அதனால தான் வரும். செரோட்டோனின் எப்போ நமக்கு ஹார்மோன் வந்து சேஞ்சஸ் ஆகுதோ அப்போ தான் இந்த மைக்ரைன், ஒற்றை தலைவலி எல்லாமே உங்களுக்கு வரும். சரிங்களா? இந்த மைக்ரைன் ஒற்றை தலைவலி வந்துட்டு வரத்துக்கு முன்னாடியே சில அறிகுறிகள் நம்மளுக்கு காட்டும். அது எப்படின்னா, ஒரு 15 நிமிஷத்துலேருந்து அந்த 1 ஹவருக்குள்ளேயே நமக்கு இந்த கண் வந்துட்டு இருண்டு போகிற மாதிரி இருக்கிறது, ஒரு சைட் மட்டும் தலை வந்துட்டு ரொம்ப வலிக்கிறது, அந்த தலை வந்துட்டு துடிப்பு நமக்கு நல்லாவே தெரியும். கை வச்சு பார்த்தீங்கன்னா பல்சேட்டிங், அதில் துடிப்பு உங்களுக்கு நல்லாவே காணும். அது ஒரு பக்கம் மட்டுமே தான் அது உங்களுக்கு தென்படும். சரிங்களா? இந்த மைக்ரைன் இதெல்லாம் வந்துட்டு சில அறிகுறிகள் முன்னாடி இதெல்லாம் காமிக்கும். கண் இருள் ஆகிறது, பல்சேட்டிங் வர்றது, இந்த குமட்டுற மாதிரி வர்றது எல்லாமே வந்துட்டு அதோடைய அறிகுறிகள், வரத்துக்கான அறிகுறிகள். அது வந்தப்புறம் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, குமட்டல் இருக்கும். சரிங்களா? குமட்டல் இருக்கும், சில பேருக்கு வாமிட் இருக்கும், சில பேர் வந்துட்டு இந்த இருட்டு, இந்த சத்தம், அதாவது ஒலி கேட்கறதுக்கு இல்லை ஒலியை வந்துட்டு பார்க்கறதுக்கு, இதெல்லாம் அவங்க சகிப்புத்தன்மை கொஞ்சம் கூட அவங்கக்கிட்ட இருக்காது. எதை பார்த்தாலும் அப்படியே எரிஞ்சு எரிஞ்சு விழுற மாதிரி தான் அவங்க இருக்காங்க. அவங்க எப்படிப்பட்ட சூழ்நிலையில் அவங்க இருந்தால் இது சரியாக போகும்னு பார்த்தீங்கன்னா, இருளான சூழ்நிலை, அதாவது ஒரு பின் பாயிண்ட் குண்டூசி சத்தம் கூட அவங்களுக்கு கேட்கக்கூடாதுன்ற மைல்டு சத்தம் கூட அவங்களுக்கு அதை அக்செப்ட் பண்ணிக்கவும் முடியாது. அப்படி அக்செப்ட் பண்ணிக்கலாம் அவங்களுக்கு ரொம்ப இரிட்டேஷனாக இருக்கும். அதாவது தலையில் வந்துட்டு எப்படி இருக்குன்னா, ஈட்டியை வச்சு நல்லா குத்துற மாதிரி அந்த மாதிரி ஒரு வலி அவங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கும். சரிங்களா? அதுலேருந்து நாம் எப்படி வெளியே வர்றதுன்னு சொல்லிட்டு நான் சில டிப்ஸு சொல்கிறேன், அது கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. தேவையான பொருள் நம்ம பார்த்தோம்னா அதிமதுரம், ஓமம். சரிங்களா? இந்த அதிமதுரம் வந்துட்டு பொடியாகவும் கிடைக்கும், இன்னொன்று வந்துட்டு அந்த வேரும் கிடைக்கும். சரிங்களா? இன்னொன்று ஓமம். ஓமம் வந்துட்டு அது எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான், ஓமம் எடுத்துக்கோங்க. இன்னொன்று வெல்லம். வெல்லம் ஏன் சேர்க்குறோன்னா, இந்த அதிமதுரம் வந்துட்டு அதிமதுரம் தான், அது பேர்லேயே இருக்குது அதிமதுரம் சொல்லிட்டு. ஸோ இனிப்பும் இருக்கும், துவர்ப்பும் இருக்கும், எல்லாமே வந்துட்டு சேர்ந்தது தான். சரிங்களா? அதே இந்த ஓமம் எடுத்துக்கினா, அது ஏன் நம்ம ஓமம் சேர்க்குறோன்னா, நம்மளுடைய ப்ராப்பர் டைஜஷன் வந்துட்டு ப்ராப்பர் ஆகிறதுக்காக மட்டும்தான். சரிங்களா? இந்த ப்ராப்பர் டைஜஷன் வந்துட்டு ப்ராப்பர் ஆச்சுனாவே இந்த வாந்தி, கோமட்டல், மோஷன் போயிட்டே இருக்கிறது, தலைவலி வர்றது, அதெல்லாம் கொஞ்சம் நம்ம ப்ராப்பர் பண்ணி கொடுக்கணும். ஸோ டைஜஷன், ஜீரண மண்டலம் நமக்கு எப்போ நம்ம ப்ராப்பராக இருக்குமோ அப்போ நமக்கு இந்த மாதிரி சிம்டம்ஸ் எல்லாம் நமக்கு காட்டாமல் இருக்கும். வெல்லம்னா நாட்டு சக்கரை, பனங்கற்கண்டு நீங்கள் எது வேணாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அது ஏன் நம்ம ஆட் பண்ணுறோம்னா, சில பேருக்கு இந்த இனிப்பு துவர்ப்பு அதெல்லாம் சொல்லிட்டு அப்படியே சாப்பிட பிடிக்காது. ஸோ டேஸ்ட்டு கொஞ்சம் நமக்கு ஸ்வீட்டாக இருக்கணும். ஸ்வீட்னால் நமக்கு எல்லாருக்குமே பிடிக்கும் தான். ஸோ அதுக்காக மட்டும்தான் இந்த நாட்டு சக்கரை, பனங்கற்கண்டு எதுனாலையும் அதோட ரேஷியோ வந்துட்டு உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இதை நம்ம எப்படி நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறதை நம்ம பார்த்தோம்னா கேட்டுக்கோங்க. இந்த அதிமதுரம் ஒரு டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. ஓமம் வந்துட்டு அரை டீஸ்பூனாக வந்துட்டு எடுத்துக்கோங்க. இது எடுத்து வச்சுக்கோங்க. இன்னும் வந்துட்டு நம்ம எதில் நம்ம அனுபானமாக நம்ம கொடுக்கலான்னா பால் தான், சரிங்களா? இந்த பாலே நம்ம எப்படி எடுத்துக்கணும்னா, ஒரு டம்ளர் பால், அதுக்கு சம அளவு வந்துட்டு தண்ணி, ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு அதில் நீங்கள் ஒரு டீஸ்பூன் வந்துட்டு அதிமதுர பொடியை நீங்கள் போட்டுக்கோங்க. ஓமம் வந்துட்டு அரை டீஸ்பூன் வந்துட்டு போட்டுக்கோங்க, சரிங்களா? எல்லாத்தையும் நல்லா கொதிக்க வச்சு அது ஒரு கஷாயம் ஃபார்மில் வந்துட்டு வரும், சரிங்களா? கஷாயம் ஃபார்மில் வந்ததுக்கப்புறம் தேவையான அளவு வந்துட்டு நாட்டு சர்க்கரை இல்லைன்னா பனங்கற்கண்டு உங்களுக்கு தேவைன்னா அதை நீங்கள் எடுத்துக்கலாம், இல்லைன்னா அவாய்ட் பண்ணுறது வந்துட்டு பெஸ்ட்டு தான், சரிங்களா? இது நீங்கள் எப்போ எடுத்துக்கணுன்னா, நீங்கள் நைட்டு நீங்கள் தூங்க போகிறீங்களா அப்போ நீங்கள் எடுத்துக்கலாம். நைட் நல்லா ஹெவியாக சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பால் குடிச்சிட்டு போயிட்டு இந்த நெஞ்செரிச்சல் அந்த மாதிரியெல்லாம் வரும். அதனால் நைட்டு வந்துட்டு நீங்கள் லைட் டயட்டை மட்டும் எடுத்துக்கோங்க, சரிங்களா? அதிமதுர ஓமப்பால் கஷாயம் வந்துட்டு நான் நைட்டு எடுக்க சொல்லியிருக்கேன். அது நைட் நம்ம எடுக்கிறப்போ நீங்கள் ஹெவி டயட்டாக இருக்கக்கூடாது. அதாவது பிரியாணி சாப்பிட்டுட்டு நான்வெஜ் சாப்பிட்டுட்டு அந்த மாதிரி டைமில் வந்துட்டு நீங்கள் எடுத்தீங்கன்னா ரெண்டுமே உங்களுக்கு ரியாக்ஷன் கொடுக்கும் போது ஒன்று வாமிட் வரும், இல்லை நெஞ்செரிச்சல் வரும், தூக்கம் இல்லாமல் போகும், மார்னிங் வந்துட்டு கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம் வரும். இது எல்லாமே வந்துட்டு அதோட மெக்கானிசமே வந்துட்டு சேஞ்ச் ஆகிடும். ஸோ லைட் டயட்டாக நீங்கள் எடுத்துக்கோங்க. ஒரு இட்லி, தோசை, இடியாப்பம் அந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கிட்டு 1 hour அப்படியே பிரேக் விட்டுருங்க. 1 hour relax பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் எப்போ நீங்கள் படுக்க போவீங்களோ அப்போ நீங்கள் கஷாயத்தை வந்து குடிச்சிட்டு வாங்க, சரிங்களா? ஒரு 10லேருந்து 20 நாள்லேயே உங்களுக்கு சில மாற்றங்கள் வந்துட்டு உங்களுக்குள்ளேயே இது தென்படும். இதை நீங்கள் கண்டினியூ பண்ணிவிட்டு வாங்க. இந்த ஒற்றை தலையிலேருந்து நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் வெளியே வந்துக்கலாம். சப்போஸ் அதையும் மீறி நான் இதெல்லாம் நான் பண்ணிகிட்ருக்கேன், ஆனாலுமே எனக்கு இதெல்லாம் வந்துட்டுருக்கு அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ் கொஞ்சம் மாற்றிக்கோங்க. கரெக்டாக பசி இருக்கிற டைம் நம்ம சாப்பிடணும், தூங்குறப்ப நம்ம தூங்கணும், வெயில் அதிகமாக நம்ம போகக்கூடாது, சரிங்களா? இன்னொன்று, நான்வெஜ் வந்துட்டு அதிகமாக எடுக்கக்கூடாது. யாருக்கெல்லாம் இந்த பித்தம் வந்துட்டு டாமினண்ட்டாக இருக்கும், பித்தம் பாடி, அதாவது பாடி ஹீட்டு, பித்த உடம்பு அப்படின்னு நம்ம சொல்கிறோமோ அவங்களாம் வந்துட்டு நான்வெஜ் அதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறது உங்களுக்கு பெஸ்ட்டு இப்போதைக்கு, சரிங்களா? இதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிவிட்டு வந்தீங்கன்னா இந்த ஒற்றை தலை வந்துட்டு முழு நிவாரணம் உங்களுக்கானது கிடைக்கும்.